அதிமுகவினுடைய தலைவர் என்று இருமாப்போடு இருக்கிறாரே, சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் சேலத்திலே அதிமுக தோற்கும் என்று கனவில கூட நான் காணவில்லை என்று சொன்னார். செம்மட்டி அடி அடித்திருக்கிறான் சேலத்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள். அதிமுகவை ஓட ஓட உரட்டுவோம், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எடப்பாடி நகரத்தையே பிடிக்கிறோம், பூலாம்பட்டி பிடிக்கிறோம், கொங்கனாபுரத்தை பிடிக்கிறோம், இது என்ன சுண்டக்கா பார்த்துருவோம். முப்பதாயிரம் பேர் இளைஞர்களை சேர்க்க வேண்டும் என்று இலக்கை வைத்திருக்கிறேன்னா அந்த பட்டியல் எல்லா ஒன்றிய செயலாட்டுக்கும் இன்னைக்கு இருக்கியா இருக்கியா? ஒரு நாள்ல செய்ய வேண்டிய வேலையாது. இன்றைக்கு சொல்லுகிற நியாயமான பிரச்சனைகள், எந்த பிரச்சனைக்கு நீ அணுகினாலும் உனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் முதல் ஆளாக அங்கே இந்த selvaganapathy இருப்பான். அதில் மாற்று கருத்துக்கு இடம். சாராயம் விற்கிறதுக்கு நான் போறதில்லை, மண் அள்ளுறதுக்கு நான் போறதில்லை. நாலு பேர் சம்பாதிக்கிறது முக்கியம் அல்ல. இவனை பார்த்து அவன் பொறாமப்படுறது, அவனை பார்த்து இவன் பொறாமப்படுறது, அதுவல்ல இயக்கம். நாம் மானத்தோடு மரியாதையோடு ஆளுங்கட்சி என்ற பெருமையோடு வளம் வருகிறோம் என்று சொன்னால் நாம் வெற்றி பெற்ற காரணத்தினாலே. கட்சி இது, அந்த கட்சி தான் நமக்கு பெருமை. selvaganapathy தூக்கி வெளியில எரிஞ்சிட்டுனா திமுகவில் இல்லைன்னு சொன்னா ரோட்ல நாய் கூட மதிக்காது என்ன. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பேச்சால் வளர்ந்த இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிற பொழுது அதற்கு சின்னமாக இன்றைக்கு நாக்கை சின்னமாக வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அண்ணா சொன்னது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பண்பு என்னன்னு தெரியுமில்ல. நாலு பாடா பிரிஞ்சிருந்தாலும் எதிரியை கண்டா ஒன்னா சேர்ந்து அடிக்கிற கூட்டம். உண்மையிலேயே கழகம் நங்கவள்ளியிலே எழுச்சியோடும் பெருமையோடும் இருக்கிறது என்பதை நான் உணர முடிகிறது நண்பர்கள். வாக்குகளிலே பின்தங்கி இருக்கலாம், ஆனால் உங்களுடைய கொள்கை பிடிப்பிலேயும் லட்சியத்திலேயும் நீங்கள் ஒருபோதும் பின்தங்கவில்லை என்பதை நான் உறுதிபட அறிந்து கொண்டிருக்கிறேன் நண்பர்களா. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை குடும்ப தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆணைப்படி நடக்கிற கூட்டம். கடந்த பதினாறு அன்று மாவட்ட செயலாளர்களை எல்லாம் அழைத்து அன்றைக்கு அவர் எடுத்து வைத்த அந்த அறிவுரை, அன்பு கட்டளை, உடனடியாக பொது உறுப்பினர்களை கூட்டி அவர்களை எல்லாம் பேச அனுமதித்து அவர்களுடைய எல்லா கருத்துக்களை எல்லாம் கேட்டு பதிவு செய்து அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை தலைவர் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அவர் இட்ட கட்டளையின் காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பொது உறுப்பினர்கள் கழக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த இயக்கத்திலும் இல்லாத பண்பு இந்த பண்பு. காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய தலைவர் கழக தலைவர் அவர்களை பொறுத்தவரை இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளரையோ நிர்வாகத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களையோ நம்பி இருக்கிறவர் அல்ல. இந்த இயக்கத்திலே அவர் நம்பி இருக்கிற ஒரே மாபெரும் சக்தி இந்த தொண்டர்களுடைய சக்தி தான். தொண்டர்களையும் செயல் வீரர்களை மட்டும்தான்.
அவர்கள்தான் இந்த இயக்கத்தினுடைய அஸ்திவாரம் என்ற அடிப்படையில் அவர்கள்தான் இந்த இயக்கத்தை கட்டி காக்கிற மாபெரும் பொறுப்பை பெற்றிருக்கிறவர்கள் என்ற அடிப்படையிலே தான் நம்முடைய தலைவர் தொண்டர்களுடைய தலைவராக இன்றைக்கு தொண்டர்களை கூட்டி ஆலோசனை நடத்தி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை பதிவு செய்து தன்னிடத்திலே அந்த கருத்துக்கள் எல்லாம் கோர்த்து வழங்க சொல்லி இருக்கிறார்கள் கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக. அருமை பெரியவர்களை, இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்களை பொறுத்தவரை அவர் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் கண்ட களம் அத்தனையும் வென்றிருக்கிறவர். பல நேரங்களிலே நம்முடைய கழக வரலாற்றிலே பல தோல்விகளை சந்தித்திருக்கிறோம். ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு அது உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும், இடைத்தேர்தலாக இருந்தாலும், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், நகர்ப்புற வளர்ச்சி தேர்தலாக இருந்தாலும், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் அவர் கண்ட களம் தேர்தல் களம் அத்துணையிலும் வெற்றி பெற்றிருக்கிற தலைவர் நம்முடைய தளபதி. அன்றைக்கு அவர் எடுத்து வைத்த அந்த வேண்டுகோள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலே தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுக்கு நாற்பது என்ற இலக்கை அடைய வேண்டும், நாற்பதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை நம் மத்தியிலே வைத்தார். அதை சாதித்து காட்டியிருக்கிற தொண்டர்கள் இங்கே இருக்கிறீர்கள். நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லுகிற பொழுது எவ்வளவோ அரசியல் அமைப்புகள் இந்த நாட்டிலே இருக்கின்றன. ஏன் உலக அளவிலே பல்வேறு அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன. அந்த அரசியல் இயக்கங்கள் எல்லாம் தாங்கள் போட்டியிடுகிற அத்தனை தொகுதிகளிலும் வென்றதாக சரித்திரம் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் அந்த வரலாறு உண்டு என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நிரூபித்திருக்கிறது. அருமை பெரியவர்களே, இன்றைக்கு எங்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறீர்கள். selvaganapathy எழுபத்தி ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்று இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நினைக்கிற பொழுது அந்த கருப்பு வேஷ்டி கரையோடு, கருப்பு சிவப்பு கரையோடு அந்த மன்றத்திலே நாங்கள் நுழைகிற பொழுது எங்களை ஏறெடுத்து பார்க்கிற அளவிற்கு இன்றைக்கு கழகம் வெற்றியை ஈட்டு இருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே வேறு இயக்கங்களே இல்லையா என்று மற்ற மாநிலத்தைச் சேர்ந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் எண்ணுகிற அளவிற்கு நாங்கள் அங்கே பணியாற்றுகிற பொழுது மிக பெருமையாக இருக்கிறது. அதை சாதித்து காட்டிய பெருமை கழகத்துடைய தொண்டர்களுக்கு உண்டு என்பதை நான் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவேதான் தொண்டர்களுடைய கருத்து கேட்பு. நண்பர்களா, இன்றைக்கு அந்த கூட்டத்திலே தான் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கூட்டத்திலே வருகிற இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் சட்டப்பேரவை தேர்தலில் நம்முடைய பணி எப்படி அமையப்பெற வேண்டும் என்று இலக்கை நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த ஆலோசனை கூட்டம். நண்பர்களே, இருநூறு சட்டப்பேரவை தொகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த இலக்கை நிர்ணயித்திருக்கிறது கழகத்தினுடைய தலைமை என்று சொன்னால், நமக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் மானத்தோடு மரியாதையோடு ஆளுங்கட்சி என்ற பெருமையோடு வளம் வருகிறோம் என்று சொன்னால் நாம் வெற்றி பெற்ற காரணத்தினாலே, நம்முடைய ஆட்சி இருக்கிற காரணத்தினாலே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் மற்ற அரசியல் இயக்கங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டான ஆட்சியாக இருக்கிற காரணத்தினாலே தான் அந்த வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சட்டப்பேரவை பொது தேர்தலே தொடர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இன்றைக்கு நாம் கூடியிருந்து வியூகங்களை வகுக்கிறோம். அதிலே தான் இந்த நங்கவள்ளி எடப்பாடி தொகுதி என்பது மிக முக்கியமான தொகுதி என்ற நிலையிலே தான் நம்முடைய தோழர்கள் கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். மிக அழகாக சொன்னார். நம்மை பொறுத்தவரை கொள்கையை அடிப்படையாக வைத்து இயக்கம் நடத்துகிறவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திலே தான் தமிழ் உணவு இருக்கும், மொழிப்பற்று இருக்கும், இன உணர்வு இருக்கும். இது அண்ணா திமுகவிலே பார்க்க முடியாது. அந்த தலைவர் ஏதோ திராவிட இயக்க வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறவரா? இந்த இயக்கம் பெரியாருடைய வரிசையிலே, அண்ணாவினுடைய வரிசையில இன்றைக்கு தலைவர் கலைஞர் அதற்கு பின்னால் தளபதி என்று இருக்கிற இயக்கம். எந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவர் அவர்? அதிமுகவினுடைய தலைவர் என்று இருமாப்போடு இருக்கிறாரே. நேற்றைக்கு கூட அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பேசி இருக்கிறார். வீரபாண்டி தொகுதியிலே selvaganapathy இருபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் வீரபாண்டி பிறந்த மண்ணிலே இன்றைக்கு அவருடைய தொண்டர்கள் எல்லாம் வெற்றி பெற செய்திருக்கிறார்களே. அந்த தொகுதியிலே நாங்கள் ஐம்பதாயிரம் வாக்குகளை வெற்றி பெறுவோம் என்று இருமாப்போடு பேசியிருக்கிறார். அது பகல் கனவு. இன்றைக்கும் சொல்லுகிறேன், கடந்த சட்டமன்ற தேர்தலில் தம்பி சுரேஷ் பேசுகிற பொழுது சொன்னார், ஆறு சதவீத வாக்கு நமக்கு குறைந்திருக்கிறது, அதை கவனிக்க வேண்டும் என்று சொன்னார். உண்மைதான். ஆனால் ஒரு புள்ளி விவரத்தை அவருக்கு நான் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த பொது தேர்தலில் தமிழ்நாட்டிலே பதிவான மொத்த வாக்குகள் எழுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூன்று சதவீதம். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம். அந்த வித்தியாசம் தான் அந்த ஆறு சதவீதம். இந்த தொகுதியிலையும் கூட நீங்கள் பாருங்கள், எந்த அளவிற்கு நம் தொடம் தொண்டன் இந்த இயக்கத்தில் இருக்கிறவன் முனைப்போடு செயல்பட்டிருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். கடந்த தேர்தலில் இதே எடப்பாடி தொகுதியில உங்களுடைய ஒன்றியத்திலே, இந்த ஒன்றியத்திலே மட்டும் நண்பர்களை கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே நாம் பின்தங்கி இருந்தோம். ஒன்று ரெண்டு இல்ல, முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசம், இருபத்தி ஒன்பதாயிரத்தி சொச்சம்.
அதே இந்த தேர்தலில் பாதியாக குறைக்கப்பட்டு இன்றைக்கு பதினாலாயிரம் வாக்குகள் பின்தங்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இருந்து இன்றைக்கு நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்திற்கு ஐம்பதாயிரம் வாக்குகளை குறைத்திருக்கிற இயக்கமாக தொண்டர்கள் இன்றைக்கு பணியாற்றுவதை நான் பெருமையோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் அது போதாது என்பதை தான் இங்கே பேசியவர்கள் எல்லாம் இன்றைக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். உண்மை. நாம் எப்படிப்பட்ட பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு இருக்கிற கட்டளை. இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் அல்ல. நீங்கள் பேசியதிலிருந்தே நான் சொல்லுகிறேன். ஒரு தோழர் பேசுகிற பொழுது சொன்னார், அதுவும் மூத்த நிர்வாகியாக இருக்கிறவர் பேசினார், விவரம் தெரிந்தவர் பேசினார். அவர் சொல்லுகிற பொழுது சொன்னார், ஆட்சியிலே செய்கிற திட்டங்களை எல்லாம் அண்ணா திமுக காரன் அவர்கள் செய்ததாக போய் காட்டிக் கொள்ளுகிறான் என்று. ஊராட்சியிலே அவன் தலைவராக இருக்கிற காரணத்தினால அந்த நூறு நாள் ஏரி வேலை வாய்ப்பை கையிலே வைத்துக் கொண்டு, வலைதள பொறுப்பாளர்களை வைத்துக் கொண்டு, வலைதள பொறுப்பாளர்களை வைத்துக் கொண்டு அவர்களை அச்சுறுத்துகிறான் என்று சொன்னார். இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதற்கு அப்பாலும் போய் அரசாங்கம் கொடுக்கிற நிதி அனைத்தையும் நம்முடைய கழக ஆட்சியிலே வழங்கப்படுகிற நினைத்தையும் அவர்கள் கொடுத்ததாக மார்த்தட்டிக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னார். இன்னும் சொல்ல போனால் அந்த நூறு ஏரி திட்டம், ஊரி நீர் திட்டம், அதற்கு பெயர் வைத்ததோடு சரி, அன்றைக்கு இருந்த பழனிசாமி சல்லிக்காசு நிதி ஒதுக்கவில்லை. கழக ஆட்சி வந்ததற்கு பின்னால் தான் இன்றைக்கு ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இன்றைக்கு ஏரிகளிலே நீர் நிரப்பப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் காரணம், இந்த ஆட்சி காரணம். இதையெல்லாம் அவர்களுக்கு பெயர் போகிற அளவிற்கு பேசுகிறார்கள் என்று சொன்னார்கள். இதையே நான் திருப்பி கேட்கிறேன், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய கடமை என்ன? ஆக நம்மிடத்திலே பிரச்சாரம் குறைவாக இருக்கிறது என்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்கிறார். இதுதான் நான் புரிந்து கொண்டது. ஆக அவன் ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரத்தில் இறங்கி இருப்பது ஒரு காரணமாக இங்கே சொல்லப்படுகிறது. புரிந்து கொண்டீர்களா? என்ன செய்ய வேண்டும்? இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பேச்சால் வளர்ந்த இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிற பொழுது அதற்கு சின்னமாக இந்த இயக்கத்திற்கு எந்த சின்னத்தை வைக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அன்றைக்கு நாக்கை சின்னமாக வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அண்ணா சொன்னது. ஏனால் பேசி பேசி வளர்ந்த இயக்கம். ஆக இந்த இயக்கத்தில் இந்த கோயபல்ஸ் பிரச்சாரத்தை பார்த்து கொண்டிருக்க முடியுமா?
அதை புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆக அதை இன்றைக்கு முறியடிக்கிற வகையிலே நம்முடைய பிரச்சாரத்தை முடுக்க வேண்டும். இதுதானே நமக்கு இன்றைக்கு இருக்கிற இலக்கு. ஊர் ஊராக, வீடு வீடாக விவசாயிகளை பார்த்து அன்றைக்கு இந்த திட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட நிதி என்ன, அன்றைக்கு அறிவித்து விட்டதோடு போதும், திட்டத்தை அறிவித்து விட்டு போய்விட்டார்கள். நிலம் எடுப்பு நடக்கவில்லை, வாய்க்கால் வெட்டவில்லை. பல இடங்களிலே விவசாயிகள் தடுத்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் பல ஏரிகளிலே கொங்கணாபுரத்திலே தடுத்துக் கொண்டிருக்கிறான். இதெல்லாம் மக்கள் வீடுகளில் இருந்து புரிந்து கொள்வார்களா? நாம் தான் அதை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆக ஒவ்வொரு விஷயத்தும் நாம் மக்கள் மன்றத்திலே எப்படி எடுத்துச் சொல்கிறோமோ அதை வைத்துத்தான் நம்முடைய வளர்ச்சி என்பது மிக முக்கியம். ஆக நண்பர்களை, இதை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய பிரச்சாரத்தை வலுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் இயற்றி இருக்கிறீர்களா? இருவரை பேச சொன்னேன், மகளிர் அணி செயலாளரை. அவர்கள் முடியாது என்றுதான் சொன்னார்கள். பேசியாக வேண்டும் என்று சொன்னேன். ஏன் தெரியுமா? இளைஞரணி செயலாளர் மணிகண்டன் வருவார், அமர்வார், போய்விடுவார். அவரையும் இன்றைக்கு கட்டாயப்படுத்தி தான் பேச சொன்னேன். ஏன் தெரியுமா? இந்த இரண்டு அமைப்பு மிக முக்கியமான அமைப்பு. இன்றைக்கு தமிழ்நாட்டில், இந்தியா அல்ல, உலக அளவில் இல்லத்தரசிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஒரு கோடி இருபது லட்சம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்கு கொடுக்கிற இயக்கம். அந்த பெண்களை இந்த இயக்கத்தில் இணைக்க வேண்டாமா? அந்த பெண்களை இந்த இயக்கத்தோடு சேர்க்க வேண்டாமா? ஆக அந்த அணி வலுப்பெற வேண்டும். இன்றைக்கு பெண்களுக்கு என்று முக்கியத்துவம் கொடுக்கிற ஆட்சி வேறு எந்த ஆட்சியும் கிடையாது. கட்டணம் இல்லாத பயணம் சொன்னாரே ஒரு தோழர், அவரும் அதை சொல்லிவிட்டு போனார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கேள்வியும் அவர்களிடத்தில் இருக்கிறது, விடையும் அவர்களிடத்தில் இருக்கிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் அவர்களிடத்தில் போல அந்த ரேஷன் கார்டுக்கு கொடுக்கறாங்களே அதுன்னு சொல்றாங்கன்னு. ரேஷன் கார்டுக்கு யாரு கொடுக்கறாங்கன்னு சொல்லணும் இல்லையா? உங்க ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு கல்லூரிக்கு, பெண்கள் கல்லூரிக்கு போனேன். எழுநூறு பெண்கள் கலந்து கொண்டார்கள். யாரெல்லாம் மாதா மாதம் அந்த படிப்பு தொகை தலைவர் கொடுப்பதை, தளபதி கொடுப்பதை வாங்குகிற நானூத்தி இருபது பெண்கள் கை தூக்கினார்கள், மாணவிகள். அவர்களிடத்தில் போனோமா? அவர்களை அடையாளம் கண்டோமா? கட்டணம் இல்லாத பயணம். இங்கே இருக்கிற ஆவணத்தில் இருக்கிற ஒருவன் அதிமுக, சிலருக்கு நாம் விளம்பரம் தேடக்கூடாது. எவனோ ஒரு வழி போகன்னு சொல்லுகிறான் என்று சொல்லுகிறோமே.
அரசியல் அனாமதைகள். அவன் கோயபல்ஸ் பிரச்சாரத்தை, இதுதான் அவனுடைய திட்டமே. அந்த இயக்கத்தினுடைய திட்டமே சூது சூழ்ச்சி தான். நேர்மை இருக்காது, லட்சியம் இருக்காது, கொள்கை பிடிப்பு இருக்காது, அவனுக்கு வரலாறு இருக்காது. எவனாவது சொல்லுங்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய வரலாறை. திராவிட இயக்கத்திலே அவர்கள் பாடுபட்ட விதத்தை யாராவது சொல்ல முடியுமா? இதே நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே நான் சேலம் நாடாளுமன்றத்திலே போட்டியிடுகிற பொழுது நண்பர் பழனிசாமி அவர்கள் திருச்செங்கோட்டிலே போட்டியிட்டார். நான் வெற்றி பெற்றேன், அவர் தோல்வியுற்றார். ஆனால் பேசிக் கொள்வார்கள், ஏதோ தோல்வியை சந்திக்காதவரை போல. இன்னும் சொல்ல போனால் அவருடைய பஞ்சாயத்து நெடுங்குளம். அவர்கள் இந்த சூது சூழ்ச்சி தன் கையிலே இருக்கிற பணத்தை வைத்துத்தான் இன்றைக்கு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நெடுங்குளத்தில் என்ன நடந்தது என்று தெரியுமா? தன் சொந்த ஊர் பழனிசாமி அவர்களுக்கு பயம், சொந்த ஊரிலே பின்தங்கி விடக் கூடாதுன்னு எவ்வளவு கொட்டி கொடுத்தார்கள் தெரியுமா அந்த கட்சியினர்? எடப்பாடியிலே எவ்வளவு கொட்டி கொடுத்தார்கள் என்று தெரியுமா? இதெல்லாம் மீறித்தான் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இதை வழிபடுத்துகிற பொழுது, நல்வழி காட்டுகிற பொழுது உன்னை மிஞ்சுகிற எவனும் இந்த மண்ணிலே இருக்க முடியாது. நீ திட்டமிட்டு விட்டு சொன்னால், நீ உறுதிப்பாட்டை எடுத்துக்கொண்டாய் என்று சொன்னாய், உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. ரகண்டபுரத்தில் என்ன நடக்கிறது? நங்கவள்ளியில என்ன நடக்கிறது? வீரக்கல் புதூர்ல என்ன நடக்கிறது? பிஎன் பட்டியில இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார்களே. போன தடவை ஆயிரம் தான் வாங்கினாரு, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்காரு. பெருமைதானே. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நாம் முன்னேறி இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய பணிகள் என்பது திட்டமிட்ட பணியாக இருக்க வேண்டும். குழுக்களை அமையுங்கள். சக தோழர்களை ராஜு போன்றவர்கள்லாம் பேசணும்னு விருப்பப்படுறாங்க. என்னுடைய ட்ரம்பட்டை ஊதாத தயவு செய்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லுன்னு ஏன் சொல்றேன்? போ, கரிக்காப்பட்டியில ஒரு வார்டு எடுத்துக்கோ, ஒவ்வொரு வீடு வீடா சொல்லு, இந்த திட்டங்களை சொல்லு. அவனுக்கு தெரியலங்கிறது உண்மை. அவன் ரேஷன் கார்டுக்கு வருது ஆயிரங்கிறான், தலைவர் கொடுக்கிற ஆயிரம் உரிமை தொகையை அது இன்னும் மேல ஏத்த போறாரு. இத்தனையும் நடக்கிறது. இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு வேற எந்த ஆட்சியிலும் இல்லை. பழனிசாமி செய்தாரா? அந்த அண்ணா திமுக கட்சி எதையாவது இதை செய்திருக்குமா? கோழி ஆடு கொடுத்ததோடு அவன் கட்சிக்காரன் தான் புடுங்கிட்டு போனான். என்ன சொன்னார்? அவருக்கு பயம் வந்து விட்டது.
சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் சேலத்திலே அதிமுக தோற்கும் என்று கனவில கூட நான் காணவில்லை என்று சொன்னார் நண்பர் பழனிசாமி. கனவுல கூட நினைச்சு பார்க்கலையா? செம்மட்டி அடி அடித்திருக்கிறான் சேலத்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள். இதுலவும் பங்கு இருக்கு. அவன் வாங்கின அதே தொண்ணூத்தி ஐயாயிரம் வாங்கியிருந்தா இருபதாயிரத்துல தான் நம்ம ஜெயிச்சிருப்போம். அடிச்சிருக்கீல நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்ட, அதை மறந்துட முடியுமா? அது இன்னும் மேலும் அடிக்கணுங்கிற திட்டமிடுங்கிற. அதற்காகத்தான் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறோம். இளைஞர்கள், அந்த இளைஞர்களை எல்லாம் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி. நமக்கு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, இல்லைன்னு சொன்னா தவறு. முப்பதாயிரம் பேர் இளைஞர்களை சேர்க்க வேண்டும் என்று இலக்கை வைத்திருக்கிறேன்னா அந்த பட்டியல் எல்லா ஒன்றிய செயலாட்டுக்கும் இன்னைக்கு இருக்கியா? இருக்கியா? ஒரு நாள்ல செய்ய வேண்டிய வேலையாது, ஒரே நாள்ல செய்ய வேண்டிய வேலை. இளைஞரணி மாநாடு நடந்ததில்ல, அந்த மாநாட்டுக்கு ஒரு பூத்துக்கு முப்பது பேரை தேர்ந்தெடுத்தோமா இல்லையா? அவங்களுக்கு track suit white and white கொடுத்து ஷூவை கொடுத்து அந்த மாநாட்டில் கலந்துக்க வச்சோமா? இந்த மூணு தொகுதியில முப்பதாயிரம். நம்முடைய மத்திய மாவட்டத்தில் அண்ணன் ராஜேந்திர மாவட்ட செயலாளர் அவர் ஒரு தொகுதிக்கு பதினஞ்சாயிரம். அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர் ஒரு தொகுதிக்கு பன்னெண்டாயிரம். ஒரு லட்சம் பேரை கொண்டு போய் நிறுத்தணும். யூனிஃபார்மோட ஒரு லட்சம் பேரை நிறுத்தணும். செஞ்சான் நம்ம தோழன் தான் செஞ்சான், தொண்டை தான் செஞ்சான். அவர்களை சேர்த்து போ, அந்த பட்டியல கையில வச்சிருக்க மணிகண்டன் வருவாரு, அவரை கூட்டிட்டு போங்க. இளைஞர்களை ஒரு பத்து பேரை சேர்த்துங்க, ஒரு ஐம்பது பேர்த்த சேர்த்துங்க, ஐம்பது பாறை கொடுங்க. ஐம்பது பேரை பொறுக்கி எடுத்த மாதிரி ஐம்பது பூத்துக்கு போட்டு ஒரு பூத்துக்கு அந்த லிஸ்ட் எடுத்து அவங்களெல்லாம் பார்த்து அந்த நம்பரோட பார்த்து அவங்க கிட்ட கையெழுத்தை வாங்கி ஒரு நாள்ல முடிக்கிற வேலை. இளைஞர்கள் பட்டாளம் என்பது நமக்கு அவ்வளவு வலுவை சேர்க்கும். அவன் இருக்கான், நம்ம அணுகல, அதான் இன்னும் அணுகல. ஆக விட நம்ம கையில இருக்கு. அவன் வரமாட்டேன்லாம் சொல்லல, நம்ம போய் அணுகல. அண்ணா சொன்னதே எடுத்தா கோ டு the பீப்புள்னாரு, மக்களிடம் போனாரு. இன்னைக்கு தலைவர் சொல்றது தொண்டங்கிட்ட போங்கிறாரு. கோ டு the cadre, தொண்டனிடத்துல போ, அவனிடத்துல போய் அணுகு, உக்காரு. அவன் நம்ம கிட்ட வர வேண்டாம், நீ அங்க போ, குழுவை போடு, இளைஞர்களை சேர்த்து. அது மாதிரி மகளிர், அந்த மகளிர் அனைவர் வேற சேர்த்தும் போது இந்த நிலை மாற்றப்படும். எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது, வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்ம வேலை செய்யுது. இவனை பார்த்து அவன் பொறாமப்படுறது, அவனை பார்த்து இவன் பொறாமப்படுறது, அதுவல்ல இயக்கம். இயக்கத்துல எல்லோருக்கும் எல்லாம் இருக்கும். இன்னைக்கு சின்ன என்ன வானத்திலிருந்து குதிச்சிட்டாரா? பொன்னுச்சாமி என்ன வானத்திலிருந்து குதிச்சிட்டாரா? இல்ல நான் வானத்திலிருந்து குதிச்சிட்டேனா? தலைவர் ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்காரு, அதை முறையா பயன்படுத்துவோம். சொல்ற வேலையை கேட்போம். அதுதான் சொன்னார் சுந்தரம், ரொம்ப அழகா சொன்னாரு. லாயல்டி டு the leadership, தலைமைக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். அந்த உண்மை. அங்க உக்காந்துக்கிட்டு எப்படா அந்த செல்வ கணபதியை காலி பண்ணலாம்னு நினைச்சா அதுக்கு ஒரு கூட்டம்.
அது ஆக்கப்பூர்வமா சிந்திப்பானா? சிந்திக்க மாட்டான். அவனும் வேற, பழனிசாமி வேறயா? இவனுக்கு அவனுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பண்பு என்னன்னு தெரியுமில்ல? நாலு பாடா பிரிஞ்சிருந்தாலும் எதிரியை கண்டா ஒன்னா சேர்ந்து அடிக்கிற கூட்டம்டா திமுக, அடிக்கிற கூட்டம்டா திமுக. அந்த கூட்டத்துல போய் இந்த புற்றுநோயினா எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? இதெல்லாம் இதெல்லாம் நம்ம உணரணும். ஏன்னா நம்ம மரியாதையோட மானத்தோட இந்த இயக்கம் ஆட்சியில இருக்கிற காரணத்தினாலே தான் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இயக்கம் இருக்கிற காரணத்தினாலே தமிழனை உயர்த்தி கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டை உயர்த்தி கொண்டிருக்கிறோம். மோடி என்ன சாதாரண ஆளா? மைட்டி ஹிமாலயன், ஒரு இமாலய அதிகாரத்தை வைத்திருக்கிறவர். ஒரு தலைவர் தென்கோடி மூலையிலிருந்து அவரை எப்படியெல்லாம் எதிர்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. கல்வித்துறைக்கு ஆயிரம் கோடி நிறுத்திவிட்டா, ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி நிறுத்திவிட்டா. பாப்பாக்கலாங்கிறாரு. கொள்கை, இருமொழி கொள்கை. இந்திய திணிக்கிறியா, நான் ஏத்துக்க மாட்டேன். அன்றைக்கு சொன்ன பிரதம மந்திரியுடைய வாக்குறுதி என்ன ஆயிற்று என்று கேட்கிறார். அன்றைக்கு இருந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு சொன்ன வாக்குறுதி என்ன ஆயிற்று? இருமொழி கொள்கை அந்த மாநில மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையை அங்கே ஹிந்தியை புகுத்த மாட்டோம் என்பதுதானே. நீ என்ன இரண்டாம் ஹிந்தி போராட்டத்திற்கு வழிவகுக்கிறாயா? போராடுகிறோம். அந்த போராட்ட குணம் லட்சியம். இந்த கூட்டம் வந்து நமக்கு தண்டி இல்ல நண்பர்களா. நம்ம லெவல்லாம் வேற, இந்த கட்சியினுடைய லெவல் வேற, உன்னுடைய லெவல் வேற. நீ சொன்ன எவனும் ஆவடத்தூர்ல நம்ம கிளை செயலாளர் ஒண்ணு, அவனும் ஒண்ணு, அதுக்கு கூட தகுதி இல்லாம தான். ஆகையினால் நம்மிடத்துல இருக்கிற பொக்கிஷத்தை நாம் ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இளைஞர்களை சேர்த்துங்கள், மகளிர் அணியினை சேர்த்துங்கள், முப்பெரும் விழாவுக்கு அணிதிரண்டு வாருங்கள் என்று அறைகோள் விடுக்கிற கூட்டம் இந்த கூட்டம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கப்பும், தர்மம் வெல்லும். என்னைக்கும் சூது வந்து நிலைத்ததா சரித்திரமே இல்லை. சொல்லிட்டேன். நம்ம ஆளு மூணு பேர் கவுன்சிலர் இருக்கான், அந்த மூணு பேருக்கு நம்ம ஆட்சியில வேலை கொடுக்கலைன்னா அது என்ன பேரூராட்சி? பார்ப்போம், கொடுக்கணும்ல. யாராவது தலையிடுவோமா? நம்ம ஆளுங்க இருக்கிறாங்கன்னு தானே போறோம். அவன் நாகரிகம் கருதி அண்ணனுக்கு பிடிக்காதுன்னு அதை பேச மாட்டேன், அவர்கிட்ட சொல்லிட்டேன்னு மன வருத்தத்தோடு ஒரு நகர செயலாளர் போனா உனக்கு அங்க பங்கா பிரியல. ஏன் அந்த ஆதிக்கம், ஏன் அந்த சர்வாதிகாரத்தனம்? கட்சி இது, அந்த கட்சி தான் நமக்கு பெருமை. selvaganapathy தூக்கி வெளியில எரிஞ்சிட்டுனா திமுகவில் இல்லைன்னு சொன்னா ரோட்ல நாய் கூட மதிக்காது. என்ன இந்த இயக்கத்தினுடைய முகவரி இருக்கிற காரணத்தினாலே தான் நீ மதிக்கப்படுகிறாய். இல்லைன்னா மிதிச்சு போடுவான், மிதிச்சு போடுவான்.
ஆக ஒற்றுமை என்பது மிக மிக முக்கியம். ஆங்காங்கே ஒருங்கிணைந்து நீங்கள் செயல்பட போறது கட்டுப்பாடு. ஏன்னா நண்பர்களே, நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதை நிச்சயம் வென்றெடுப்போம். அதுல எந்த காரணமும் இல்லை. எல்லோருக்கும் ஒரு மனக்குறை இருக்கு. நான் போனா போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்க மாட்டேங்கிறான், தாலுகா ஆபீஸ்ல நான் சொல்றதை செய்ய மாட்டேங்கிறான். இன்றைக்கு சொல்லுகிற நியாயமான பிரச்சனைகள், எந்த பிரச்சனைக்கு நீ அணுகினாலும் உனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் முதல் ஆளாக அங்கே இந்த selvaganapathy இருப்பான். அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இன்னும் இழுத்துக்கிட்டு தான் இருக்கேன். சேனார்பட்டியில முருகன் அங்க அந்த பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கான். அதிகாரிகளிடத்துல இருந்து எவ்வளவு ஒத்துழைப்பு இல்லை தெரியுமா? ஒரு கூட்டமே பத்தாண்டு காலமாக இந்த மாவட்டத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. அளக்கிறமா அளக்க மாட்டான், அதுக்குள்ள வேற ஒரு ஆள் போயிடுவான், இவன் போய் பிடிச்சுக்குவான் அவனை, அங்கிருந்து போன் பண்றது இங்கிருந்து போன் பண்றது, எவ்வளவு நடக்கிறது தெரியுமா? போராடுவோம், நிச்சயம் வந்து நம்ம தோத்து போக மாட்டோம். இன்னைக்கு சொல்றேன், இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் ஆட்சி இருக்குது. கட்சியினுடைய நியாயமான பிரச்சனைகள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பா நாம் போக வேண்டாம். சாராயம் விற்கிறதுக்கு நாம் போறதில்லை, மண் அள்ளுறதுக்கு நாம் போறதில்லை. நாலு பேர் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை. இந்த கட்சியில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த உணர்வோடு நாம் செல்வோம், ஒரு குடும்பமாக செல்வோம், நிச்சயம் வெற்றி பெறுவோம். தலைவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது, இன்றைக்கு சேலம் மாவட்டம் பதினோரு தொகுதியில பத்து தொகுதி தான் நம்ம, ஒரு தொகுதி தான் ஜெயிச்சோம். ஆனால் ராஜேந்திரன் மட்டும் தான் ஜெயிச்சார். பத்து தொகுதி இழந்துட்டோம், அதை மீட்டெடுக்கிறோம். இன்றைக்கு வீரபாண்டி தொகுதியில வீரபாண்டி ஒன்றியத்திலும் அங்க இருக்கிற சேலம் ஒன்றியத்திலையும் கூட்டத்தில் பேசிட்டு தான் வந்தேன். இன்றைக்கு எல்லோரும் ஒரு உறுதிப்பாட்டோடு இருந்தோம் என்று சொன்னால் அதிமுகவை ஓட ஓட உரட்டுவோம். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை நண்பர்களா. நிச்சயம் சாதிக்கிறோம். நீ நெல்லு, இந்த புற்றுநோயெல்லாம் இருக்கிறது இருக்கட்டும், நம்ம செயல்படுவோம். எடப்பாடி நகரத்தையே பிடிக்கிறோம், பூலாம்பட்டியை பிடிக்கிறோம், கொங்கனாபுரத்தை பிடிக்கிறோம். இது என்ன சுண்டக்கா? பார்த்துருவோம், போராடுவோம். ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆகையினால இதையெல்லாம் நாம் சரி செய்கிற பொழுது இதெல்லாம் காரணம். அதிலே நம்முடைய பிரச்சாரம் என்பது மிக வலுவாக இருக்கும் பட்சத்தில், நம்முடைய உழைப்பு என்பது மிக வலுவாக இருக்கும் பட்சத்தில் நம்ம யாராலும் வீழ்த்த முடியாது. நம்முடைய தலைவர் உழைப்பாலே உயர்ந்திருக்கிறவர். உழைப்போம், உழைப்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.